கென்யாவில் கடந்த ஒரு வருஷத்துல ஆன்லைன் மூலமா குழந்தைகளுக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது அதிகரிச்சுக்கிட்டே வருது.
கென்யாவில உள்ள குழந்தைகள் பாலியல் துஷ்பிரயோகமும் துன்புறுத்தல்களும் எதிர்கொள்வது அதிகமாயிடுச்சு.
உங்க குழந்தைங்க சமூக ஊடகங்கள்ல சேஃபா தான் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். உங்களுக்கு தெரியுமா, பனிரெண்டில் ஒரு குழந்தை ஆன்லைன் பாலியல் கண்டென்ட்டிற்கு இலக்காகி வருகின்றனர். அதில் எழுபது சதவீத சம்பவங்கள் சமூக ஊடகங்களில் நடப்பதாக கூறப்படுகிறது. ஆன்லைனில் பாதிக்கப்பட்ட கென்யாவை சேர்ந்த ஒரு டீனேஜ் பெண் சாதாரண லைக்ஸ் எப்படி பாலியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தள்ளுகிறது என்பதை வெளிப்படுத்தியுள்ளார்.
ஒரு நாள் நான் என் நண்பரோட இன்ஸ்டாகிராம்ல சாட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது ஒரு முகம் தெரியாத நபர் எனக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணாரு. அப்புறம் எனக்கு ஒரு போட்டோ அனுப்பி அதை பார்க்க சொன்னாரு. அது அவரோட மர்ம உறுப்புகளோட போட்டோவா இருந்துச்சு.
யார் என்றே தெரியாத ஒரு அந்நியரிடம் முதலில் ஃப்ரெண்ட் ஆனவுடன் சாதாரண மெசேஜில் தொடங்குகிறது அந்த பொய்யான நட்பு. நாளடைவில் அது பர்சனல் பிக்சரை ஷேர் பண்ணும் அளவிற்கு தள்ளப்படுகிறது. கென்யாவை சேர்ந்த பெண்ணிற்கும் இது நடந்தது. உடனே சம்பந்தப்பட்டவர்களிடம் புகாரளித்தும் நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படவில்லை. அவர் அதிர்ஷ்டவசமாக அப்பிரச்சனையிலிருந்து தப்பித்து விட்டார். ஆனால் பல குழந்தைகள் பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொள்கிறார்கள். பள்ளி விவரங்கள் நம்மை அதிர்ச்சியூட்டும். ஆன்லைனில் பதிமூன்று சதவீத சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஆளாகின்றனர். குறிப்பாக ஆப்பிரிக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசியா நாடுகளில் பனிரெண்டு முதல் பதினேழு வயதுள்ள மாணவிகளில் இருபது சதவீதம் பேர் ஆன்லைன் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கி இருக்கின்றனர். தற்போதைய சோசியல் மீடியாக்கள் குழந்தைகளை வேட்டையாடுபவர்களின் களமாகவே மாறிவிட்டன. இந்த வலையில் சிக்குவோர் பெரும்பாலும் பணம் பறிப்பதில் தொடங்கி பின்னர் தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதில் மூன்றில் ஒரு பங்கு தங்களுக்கு நேர்த்ததை யாரிடமும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக அவதிப்படுகின்றனர். இன்டர்நெட் குழந்தைகளின் பாதுகாப்பை மனதில் கொண்டு உருவாக்கப்படவில்லை என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. பெற்றோர்களும் விழிப்புணர்வு இல்லாமல் போராடுகிறார்கள். பலவீனமான சட்டங்கள், சமூக ஊடக நிறுவனங்களின் அலட்சியத்தால் குற்றங்கள் கட்டுப்பாடின்றி தொடர்கிறது. குழந்தைகளுக்கு தீங்கு செய்வதை பற்றி பைபிள் எச்சரிக்கிறது. பாலியல் குற்றத்திற்கு எதிரான போராட்டம் சட்டப்பூர்வமானது மட்டுமல்ல, ஆவிக்குரியதும் கூட. குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களுக்கு தக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஜெபத்துடன் நிலைநிறுத்த நாம் ஒன்று கூட வேண்டும்.
தேவன் அனைத்து குழந்தைகளையும் பாலியல் தீங்கிலிருந்து பாதுகாக்க ஜெபிப்போம். பெற்றோர்கள், பராமரிப்பாளர்கள் மற்றும் அதிகாரிகள் ஞானத்துடன் செயல்பட தேவன் துணை புரிவாராக. பரிசுத்த ஆவியானவர் குழந்தைகளை பாதுகாக்கட்டும். எந்த தீங்கும் அவர்களை அணுகாமல் இருக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.